Hi friends, welcome to SelVlog. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Thar ROXX 5 door AX7L diesel வேரியண்ட்டோட video தாங்க இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த தார் ROXX 5 door வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தார் 3 டோர் வெர்ஷன்லேருந்து காப்பி பேஸ்ட் பண்ண மாதிரி எதுவும் கிடையாதுங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ரீஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. உண்மையிலே சூப்பராக அருமையாக பண்ணியிருக்காங்க. எம் கிளைடு அப்படிங்கிற டெக்னாலஜி வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பிளாட்ஃபார்மில் வந்து ஃபஸ்ட்டு கார் வந்து இந்த கார் தாங்க. இந்த தார் வந்து நம்ம வண்டி ஓட்டுறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, XUV 700 நம்ம ஓட்டும் போது என்ன ஃபீல் பண்ணியிருப்போமோ அந்த மாதிரி இருக்குங்க. ரொம்ப ரொம்ப லக்ஸரி ஆயிடுச்சுங்க. தார் 3 டோரில் வந்து நம்ம எந்த அளவுக்கு லக்ஸரி கம்மியாக ஃபீல் பண்ணோமோ அதை விட இந்த தார் 5 டோர் வந்து ரொம்ப லக்ஸூரியஸ் வெஹிக்கிளாக மாறிடுச்சுங்க. இந்த வண்டி எவ்வளோக்கு எவ்வளோ பெருசாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட்லிங், லக்ஸூரியஸு, ஃபியூச்சர்ஸ் எல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நம்ம பேனட்லேருந்து முதல்ல ஸ்டார்ட் பண்ணுவோமா? இந்த வண்டியில் பேனட்டில் உள்ளே என்ன இருக்குது? இந்த பேனட் ஓப்பன் பண்ணுறதே ஓல்டு ஜீப் ஸ்டைல் ஓப்பன் பண்ணுற மாதிரியே கொடுத்துருக்காங்க. அதுவுமே சூப்பரான விஷயம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2.2 டீசல் இன்ஜின் வந்து இருக்குங்க. எம்ஹாக் டீசல் இன்ஜின் வந்து உள்ளே இருக்குங்க. இந்த என்ஜின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 175 PS 370 NM torque வந்து ப்ரொடியூஸ் பண்ணுதுங்க. அதுவே வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே எம் ஸ்டாலின் பெட்ரோல் இன்ஜின் இருக்குங்க. அது 2 லிட்டர் பெட்ரோல் இன்ஜின். அது வந்து 177 PS 380 NM டார்க்குங்க. கிட்டத்தட்ட டீசல் இன்ஜினை விட பெட்ரோல் இன்ஜின் தாங்க வந்து பார்த்திங்கன்னா டார்க்கு எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. வண்டி பேனட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வெயிட்டாகவே இருந்தாலும் சிங்கிள் ஹேண்டில் கொஞ்சம் தூக்கி நம்ம ஈஸியாக ஆப்ரேட் பண்ணுற மாதிரி தாங்க இருக்குது. வண்டியோட என்ஜின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், மகேந்திராவோட என்ஜினை பொறுத்த வரைக்கும் சூப்பரான என்ஜின். இந்த டீசல் இன்ஜினில் மட்டும் உங்களுக்கு ஆட் ப்ளூ வரும், பெட்ரோல் இன்ஜினில் வராது. நம்ம அப்படியே வண்டியோட ஃப்ரண்ட் வியூ ஓவராக பார்ப்போம். ஃப்ரண்ட்டில் பம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஃபைபரில் தான் பண்ணியிருக்காங்க. பட் ஃபைபராகவே இருந்தாலும் உள்ளே வந்து ஸ்டீல் போர்ஷன் தான் இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். ஏர் டேம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த ஹனிகோம் டிசைன்லாம் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு போல்டான லுக் கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு டிஆர்எல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வண்டியோட அந்த ரவுண்ட் ஷேப்லேயே இருக்கிறது அழகாக இருக்குது. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரொஜெக்டர் ஹெட்லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து உங்களுக்கு எல்இடி இண்டிகேட்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கீழே ஃபாக் லேம்ப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்கங்க. ஃபாக் லேம்ப்க்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் சென்சார்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஆப்ஜெக்ட் இருந்துச்சுன்னா உங்களால் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும். ஏன்னா வண்டி வந்து அவ்வளோ நல்ல லென்த்தான பானட் இருக்கக்கூடிய வண்டி தான். பானட்டை கீழே வந்து ஏதாவது போச்சுன்னா ஒன்றும் பெருசாக தெரியாது. வண்டியோட சைட் ப்ரொஃபைல் பாருங்கள், உண்மையிலேயே வந்து சூப்பராக இருக்குது. தார் வந்து பார்த்திங்கன்னா அந்த 5 டோர் வெர்ஷன் பண்ண மாதிரியே தெரியாத அளவுக்கு சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே இதுக்காகவே நம்ம மகேந்திரா டீமுக்கு வந்து ஒரு பெரிய கங்க்ராச்சுலேஷன்ஸ் வந்து கொடுக்கணும். அவ்வளோ அருமையாக இருக்குது. அந்த சைடில் போகிற அந்த பிளாஸ்டிக் கிளாடிங் வந்து பாருங்களேன், அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னுமே சூப்பராக இருக்குது. வண்டியோட கிரவுண்ட் கிளியரன்ஸ்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 250 mm இருக்கும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய கணக்கு. இது போக பார்த்திங்கன்னா 650 mm வந்து உங்களுக்கு தண்ணிக்குள்ளே வந்து வாட்டர் வேடிங் பண்ணவும் முடியுங்க. அப்புறம் அலாய்வீல் டிசைன்னு பார்த்தோன்னா உண்மையிலேயே அதுவுமே வந்து சூப்பராக இருக்குங்க.
வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா 4 வீலுக்குமே உங்களுக்கு வந்து டிஸ்க் பிரேக்ஸ் வந்து வந்துடுதுங்க. வண்டியில் பின்னாடி இருக்கிற டோர் ஓப்பனிங் வந்து பார்த்திங்கன்னா பாடி கலர்லேயே கொடுத்துருக்காங்க. அதுவுமே கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா அழகாக தாங்க இருக்குது. ஃப்ரண்ட் டோருக்கு மட்டும் பார்த்திங்கன்னா அந்த பிளாக் கலராகவும் சைடு மிரருக்கும் வந்து ஓவரியமுக்கும் பிளாக் கலராக கொடுத்துருக்காங்க. பேக் டோர் ஓப்பனிங் அண்ட் க்ளோசிங்கும் நல்லா ஸ்மூத்தாகவே இருக்குது. அப்புறம் வண்டியில் மேலே வந்து அந்த ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி கொடுத்துருக்கிற ஷேப்பும் வந்து பார்க்குறதுக்கு நல்லா லுக்காக இருக்குங்க. அப்புறம் அந்த சைடில் சின்ன அந்த கண்ணாடியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ்ட்ரோபிக் ஃபீல் வராமல் இருக்கிறதுக்காக அதுவுமே வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. வண்டியோட பேக் வியூன்னு வந்தோன்னா அலாய் வீல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்னி வீலுக்கும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ரூஃப் வந்து பார்த்திங்கன்னா கன்வெர்ட்டபிள் டைப்போ இல்லை பிளாஸ்டிக் ரூஃபோ அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. இது ஃபுல் டைம் ஒரு ஹார்ட் ரூஃபாகவே வந்து இந்த தடவை டிசைன் பண்ணியிருக்காங்க. மகேந்திராவில் ஸ்டீல் ஹார்ட் ரூஃப் கொடுத்த ஒரே Mahindra Thar வந்து இந்த தார் இருந்தாங்க. ஃபியூல் டேங்க்குன்னு பார்த்தீங்கன்னா 57 லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி வந்துடுதுங்க. அது வந்து உங்களுக்கு கோ டிரைவர் சைட்லேயே வந்துடுது. ரிவர்ஸ் கேமரா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டெப்னி வீல்குள்ளேயே வந்து அந்த கேமரா கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக ரிமூவ் பண்ணிக்க முடியும். கேமரா வந்து ரிமூவ் பண்ணாமையே நம்ம வீலையும் எடுத்துக்கவும் முடியும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து உங்களுக்கு டீஃபாகரும் ரியர் வாஷர் வைப்பரும் வந்து உங்களுக்கு வண்டியோடையே கொடுத்துருக்காங்க. டெயில் லைட்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு ஷீ ஷேப்பில் வந்து ஒரு சூப்பரான ஒரு டெய்லில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேஞ்சர் லைட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் எல்இடியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இண்டிகேட்டர்ஸ் வந்து எல்இடியில் கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. சைடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சைடு ப்ரொஃபைல் எவ்வளோ சூப்பராக அந்த பின்னாடி இருந்து பார்க்கும்போது எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இதுதாங்க ஒரு எஸ்யூவிக்கான ஸ்டாண்ட்ஸ். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் வண்டி பார்க்குறது. இப்போ நம்ம அப்படியே ஃப்ரண்ட்டில் டிரைவர் சீட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாங்க. டிரைவர் சீட்டை ஓப்பன் பண்ணோன்னா உண்மையிலேயே இது தாரானே தெரிலைங்க. என்ன லக்ஸரியாக இருக்குது பாருங்களேன் காரு. வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க மஹிந்திரா. சூப்பர் லக்ஸூரியஸாக இருக்குங்க. அந்த லெதர் ஃபீல் பாருங்களேன், அந்த ஒயிட் கலரில் இருக்கிற அந்த லெதர் சீட்ஸு வேறு லெவலுங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 ஏர் பேக்ஸ் வந்துடுறதுனால நம்ம சீட் கவர் மட்டும் மாற்ற முடியாது. ஆனால் கம்பெனி சீட் கவரே சூப்பராக தாங்க இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. வண்டியில் இங்கிரஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஏறி பார்த்துருவோமா? வா, அதுக்கு முன்னாடி பாருங்கள், வண்டியில் பவர் சீட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது வந்து டீசலில் டாப் வேரியண்ட்டுங்க. டாப்பில் இது வந்து 2 வீல் டிரைவில் மேனுவல் வண்டிங்க. வண்டியோட இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். அதுவுமே பார்க்குறதுக்கு சூப்பராக தான் இருக்குது. வந்து பாருங்கள், நம்ம இந்த வண்டியில் 360 டிகிரி கேமரா இருக்கிறனால எந்த சைடு இண்டிகேட்டர் போடுறோமோ அந்த சைடுடைய கேமரா வந்து ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆயிருங்க. வண்டியோட ஃபுட்ரெஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நல்லாவே ஹார்டாகவே இருக்குங்க. வண்டியோட ஃபுட்ரெஸ்ட் பிடிச்சி ஏறுறதுக்கு சூப்பராக ஒரு கிராக் ஹேண்டிலும் கொடுத்துருக்காங்க டிரைவர் சைடும். ஒரு சில காசில் ஸ்டேரிங்க்கு பிடிச்சி ஏறுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. பட் இந்த வண்டியில் வந்து ப்ராப்பராக ஒரு கிராப் ஹேண்டில் கொடுத்தது இன்னுமே சூப்பராகவே இருக்குங்க. வண்டியோட ஸ்டேரிங் வந்து பார்த்திங்கன்னா டிப்பிக்கலான ஒரு ஃப்ளாட் பாட்டம் ஸ்டேரிங் தான். ஸ்டேரிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா cruise control and audio controls எல்லாமே வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மேசிவான டச் ஸ்க்ரீன் ஒன்று இருக்குங்க. அதுலேயே உங்களுக்கு Android Auto and Apple CarPlay இருக்குது. 360 டிகிரி கேமராவோடைய ஃபங்க்ஷன்ஸும் நம்ம அதில் தான் பார்த்துக்க போகிறோம். ஃப்ரண்ட் அண்ட் ரியர் பார்க்கிங் சென்சாருக்கான இதையும் காட்டுது. 360 டிகிரி வியூவும் காட்டுது, ரிவர்ஸ் கேமரா வியூ காட்டுது. ஃப்ரண்ட் அண்ட் பேக் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கவும் முடியுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு IRVM வந்து கொடுத்துருக்காங்க. அது ஆட்டோ டிம்மிங் IRVM. அந்த IRVM பின்னாடி தான் அடாஸோட கேமராவும் இருக்குங்க. நம்ம அப்புறம் அப்படியே ஃப்ரண்ட்டில் வந்தோம்னா டிரைவர் சீட்டு வந்து பார்த்திங்கன்னா, சாரி ஸ்டேரிங் வந்து பார்த்திங்கன்னா டில்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லெதரிங் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்மூத் லெதரிங் டைப்லேருந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே வந்து வண்டியோட கம்ஃபர்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுதுங்க. வண்டி டிரைவிங்கில் இன்னுமே சூப்பராக இருக்க போகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோ கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி உங்களுக்கு இந்த வேரியண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 2 வீல் டிரைவில் மேனுவல் 6 ஸ்பீடும் இருக்குது, ஆட்டோமேட்டிக் 6 ஸ்பீடும் இருக்குங்க. வண்டியோட ஃபியூச்சர்ஸ்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6 air bags, ABS, EBD, hill hold assist, traction control, எல்லா விதமான சேஃப்டி ஃபீச்சர்ஸுமே இந்த வண்டியோட உங்களுக்கு வந்துடுதுங்க. அதுக்கப்புறம் வந்து கீ போகிற இடத்துல தான் உங்களுக்கு புஷ் பட்டன் ஸ்டார்ட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. தனியாக இதுக்குன்னு டெடிக்கேட்டடாக வெளியில் பட்டன் எதுவும் வைக்கல, அந்த கீ ஹோல்லேயே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ட்ராக்ஷன் கண்ட்ரோல் ஆன் ஆஃபு, அப்புறம் boot open, front parking enable, அப்புறம் மூட் லைட்டிங்கு எல்லாமே, ஆட்டோ ஸ்டார்ட் ஃபங்க்ஷனு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிரைவர் சைடில் ரைட் சைடே கொடுத்துருக்காங்க. ஹெட்லைட் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆல்சோ வந்து உங்களுக்கு அந்த இடத்துலையும் வந்துடுது. டிரைவர் சைடு டோர் கண்ட்ரோல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் மிரருக்கான கண்ட்ரோல், பவர் விண்டோஸ்க்கான control, central lock control, power window lock control எல்லாமே உங்களுக்கு வந்துடுதுங்க வண்டியோட. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் லெஃப்ட் அண்ட் ரைட் அட்ஜஸ்ட் பண்ணி உங்களுடைய பவர் மிரரை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். வண்டியில் ஏசின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோலோட வந்துடுங்க. அது போக உங்களுக்கு ஒயர்லெஸ் சார்ஜிங் ஆப்ஷனும் வந்துடுது. அது போக உங்களுக்கு மீடியா கேட்குறதுக்கு ஒரு USB போர்ட்டும் இருக்குது, டைப் சி சார்ஜிங் போர்ட்டும் இருக்குது. இந்த இடத்துல ஃபோன் வச்சுக்கிறதுக்கான இடமும் இருக்குது. அப்புறம் நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னா மேனுவலாக இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக இருந்தாலும் 6 ஸ்பீட் கியர் பாக்ஸ் வந்துடும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக் பார்க்கிங் பிரேக் வந்து டாப் வேரியன்ஸில் வந்துடுது. அப்புறம் hill hold option, auto hold ஆப்ஷனும் வந்து உங்களுக்கு வண்டியோடய வந்துடும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ரெண்டு சின்ன கப் ஹோல்டர்ஸ் வச்சுக்கிறதுக்கான இடம் இருக்குது. இந்த இடத்துல சாவி வச்சுக்கலாம். இதுதான் வண்டியோட சாவிங்க. ஒரு யூஸ்வலான ஃப்ளிப் கீ தான், பட் இருந்தாலும் வண்டியில் புஷ் பட்டன் ஸ்டார்ட் இருக்கிறனால ஸ்மார்ட் கீ மாதிரி இல்லை, பட் இதுவே ஸ்மார்ட் ஆக்சஸ் ஆகுது. இதில் இன்னும் சூப்பரான விஷயம் என்னென்னா இந்த டிரைவர் சைடு இருக்கிற ஹேண்ட் ரெஸ்ட்டை மட்டும் நம்மளால் மூவ் பண்ணிக்க முடியுங்க. ரெண்டையுமே சேர்த்து ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு ஒரு சின்ன ஸ்டோரேஜ் பாக்ஸ் இருக்குது. பட் ஆனால் டிரைவர் சைடில் இருக்கிறது மட்டும் உங்களால் மூவ் பண்ணிக்க முடியும். க்ளோ பாக்ஸும் வந்து பார்த்திங்கன்னா டீசெண்டான ஸ்டோரேஜ் பாக்ஸ் தருது. கூலிங் ஃபங்க்ஷன் இல்லைங்க. டோரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் அண்ட் ஐவரி தீம் கொடுத்துருக்காங்க. டோர் ஹேண்டிலில் க்ரோம் இருக்குது. ஹர்மன் கார்டன் ஸ்பீக்கர்ஸ் இருக்குங்க. ஹர்மன் கார்டன் ஸ்பீக்கர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதோட குவாலிட்டி பற்றி நம்ம சொல்ல வேண்டியதில்லை.
அப்புறம் ஒரு சின்ன ஒரு வாட்டர் பாட்டில் வைக்கிறதுக்கான ஒரு ஃபோல்டர் இருக்குது. அப்புறம் சன் பிளைண்டர்ஸ்ன்னு பார்த்தோம்னா கோ டிரைவர் சைடில் வந்து பார்த்திங்கன்னா சன் பிளைண்டரில் உங்களுக்கு வேனிட்டி மிரர் இருக்குது. டிரைவர் சைட்லேயும் வேனிட்டி மிரர் இருக்குங்க. அதை ஓப்பன் பண்ணால் லைட் எரியற ஃபங்க்ஷன் அதுவும் இருக்குது. சூப்பராகவே இருக்குங்க. இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட்டு சீட்டோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம ஃபுல்லாக பார்த்தோம். இப்போ நம்ம ரியர் சீட்டோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குங்கிறதையும் பார்த்துடலாங்க. இது வரைக்கும் நம்ம தாரில் 3 டோர் வெர்ஷனில் இந்த அளவுக்கு ஒரு கம்ஃபர்ட்டான செகண்ட் ரோ வந்து நம்ம பார்த்துருக்க மாட்டோம். ஏன்னா இதில் ஃபிசிக்கலாகவே நம்ம செகண்ட் ரோவோட டோரை ஓப்பன் பண்ண முடியும். உள்ளே வந்து பார்க்கும்போது அந்த ஒயிட் கலர் அப்புல்சரி இந்த வண்டியோட குவாலிட்டி இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுதுங்க. இப்போ நம்ம தனியாக ஒரு ஆம்ரெஸ்ட்டும் உங்களுக்கு டாப் வேரியண்ட்டில் வந்து வந்துடும். வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே ஏறுறது வந்து இங்கேயே ஒரு கிராப் ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. ஈஸியாக பிடிச்சி ஏறிடலாம். அதுக்கப்புறம் ஏறி உட்காந்ததுக்கப்புறம் முதல்ல நம்ம என்ன பார்ப்போம், நம்மளுடைய நீ ரூம் அண்டு லெக் ரூம் தான் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நீ ரூமும் நல்லா டீசெண்டாகவே இருக்குது. வண்டி என்னுடைய டிரைவிங் பொசிஷனில் இருக்குது. லெக் ரூமுமே சூப்பராகவே இருக்குங்க. வேறு லெவலில் இருக்குது லெக் ரூமு. வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே தட்டாதுங்க கால். 3 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரக்கூடிய அளவுக்கு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ரியரில் ஏசி வென்ட்ஸ் இருக்குது. கீழே வந்து ஒரு சின்ன ஸ்டோரேஜ் பாக்ஸ் இருக்குது. ஒரு சின்ன ப்ரொஜெக்ஷன் இருக்குது. பட் இருந்தாலும் அது பெரிய பிரச்சனை இல்லை. ஒரு பெரிய ப்ராப்ளமாக தரப்போகிறது இல்லைங்க. உங்களுக்கு இந்த வண்டியில் 3 பாயிண்ட் சீட் பெல்ட் வந்து பார்த்திங்கன்னா 5 சீட்டுக்குமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுவே வந்து ஒரு சூப்பரான விஷயமாக நான் பார்க்குறேன். டோர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த வாட்டர் பாட்டில் வைக்கிற அளவுக்கு கூட கொஞ்சம் ஸ்டோரேஜ் பேக்கெட்ஸ் வந்து இல்லாத மாதிரி இருக்குங்க. ரொம்ப சின்னதாக இருக்குது. அதுக்கு காரணம் வந்து அந்த ஸ்பீக்கர் தாங்க. ஸ்பீக்கர் வந்து அந்த இடத்துல வைக்கிறனால உங்களுக்கு அந்த பாட்டில் ஹோல்டர்ஸ் எதுவும் வைக்கிற மாதிரி இடம் இல்லை. பட் டோர் வந்து நல்லா வைடாகவே ஓப்பன் ஆகுது. ஈஸியாக வயசானவங்க கூட ஏறி உட்காந்துக்க முடியும். அதுக்கப்புறம் இந்த ஃப்ரண்ட்டில் வந்து ரியரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல டைப் சி போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சார்ஜிங் போட்டுக்கிறதுக்கு அந்த இடத்துல ஃபோனையும் வச்சுக்க முடியுங்க. ரியர் சீட்லேருந்து ஃப்ரண்ட் கேபின் வியூ இப்படி தாங்க இருக்கும். சும்மா சான்ஸே இல்லைங்க, வேறு லெவலில் இருக்குது. என்னதான் இது Mahindra Thar ஒரு ஆஃப் ரோடு வண்டியாக இருந்தாலும் ஸ்மூத்துக்கும் லக்ஸரிக்கும் பஞ்சமே இல்லாத ஒரு சூப்பரான காருங்க. அப்படியே நம்ம என்ன பண்ணுவோம், வண்டியோட டிக்கி ஸ்பேஸையும் வந்து பார்த்துடலாங்க. டிக்கி ஸ்பேஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி பேனோரமிக் சன்ரூஃப் இருக்குங்க. அதை மறந்துட்டேன் பார்த்தீங்களா. அதுவுமே எவ்வளவு சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குது. இதுவே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு அடுத்த வேரியன்ஸில் ஒரு சின்ன சன்ரூஃப் வரும். இது வந்து ஒரு பேனரோமிக் சன்ரூஃபுங்க. சூப்பரான விஷயம் இல்லை. நம்ம ஏதாவது ஆஃப் ரோடிங் பண்ணும்போது ஷூட்டெல்லாம் ஏதாவது பண்ணுறோம் அப்படின்னா இந்த பேனோரமிக் சன்ரூஃபை ஓப்பன் பண்ணி வச்சிட்டா போதுங்க. டே டைமில் எடுக்கும்போது லைட்டே தேவையில்லை. வண்டிக்குள்ளே அந்தளவுக்கு லைட்டிங் சூப்பராக உள்ளே வருது. நம்ம ஹில் ஸ்டேஷன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பேனரோமிக் சன்ரூஃபை ரொம்ப ரொம்ப உண்மையிலே என்ஜாய் பண்ணுவோங்க.
ரியர் பூட் ஸ்பேஸ் எப்படி இருக்குங்கிறத பார்த்துருவோமா? தாரில் வந்து இப்படி நம்ம ஸ்ப்ளிட்டாக தாங்க இரும்பு ஸ்டீல் டோரை தனியாகவும் அந்த கண்ணாடியை தனியாகவும் ஓப்பன் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. ஸ்டோரேஜ்னு பார்த்திங்கன்னா ஒரு 450 லிட்டர் வரைக்கும் நம்ம பூட் ஸ்பேஸ் வந்து நமக்கு கிடைக்குதுங்க. அது போக 60/40 நம்ம வந்து ஸ்ப்ளிட் சீட்டிங்கும் நம்ம தேவையான மாதிரி ஃபோல்டு பண்ணிக்க முடியும். இன்கேஸ் நம்ம வந்து ஒரு 4 பேர் தான் போகணும் அப்படின்னா ஒரு சீட்டை நம்ம மடித்து வச்சுட்டு 4 பேர் போய்க்க முடியும். இல்லை நம்ம 3 பேர் தான் போகிறோம் அப்படின்னா அந்த இன்னொரு சைடு 60% டவுன் மடித்து வச்சுக்கிட்டு 3 பேர் மட்டும் போக முடியுங்க. உங்களுக்கு டிக்கியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சப்வூஃபர் வந்து ஹர்மல் கடனோட சப்வூஃபர் ஒன்று கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு 12 வோல்ட் சாக்கெட் இருக்குங்க. இதில் 120 வாட்ஸ் வரைக்கும் பவர் அவுட்புட் நம்மளால் எடுத்துக்க முடியும். அது போக லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்சல் ஹூக் வந்து கொடுத்துருக்காங்கங்க. இதுதாங்க Thar ROXX 5 door 5 seater AX7L diesel வேரியண்ட்டோட exterior and interior over review. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ முழுசாக பார்த்த நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.